கரூர் முன்னாள் அதிமுக அமைச்சர் செந்தில் பாலாஜி கடந்த பதினான்காம் தேதி அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திலிருந்து விலகி திமுக தலைவர் மு க ஸ்டாலின் முன்னிலையில் திமுகவில் இணைந்தார். இதனை அடுத்து அவரது ஆதரவாளர்கள் மற்றும் மாற்றுக் கட்சியில் இருந்து திமுகவில் இணையும் விழா மற்றும் திமுக பொதுக்கூட்டம் கரூர் திருமாநிலை ராயனூர் சாலையில் நடைபெற்றது. அண்ணா அறிவாலயம் போன்ற அமைப்பில் பிரம்மாண்டமான மேடை, சுமார் பதினேழாயிரம் நபர்கள் அமரக்கூடிய இருக்கைகள் என மாநாடு போல ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்த கூட்டத்தில் மாற்றுக் கட்சியில் இருந்து முப்பதாயிரத்தி நானூத்தி இருபத்தி ஐந்து பேர் திமுகவில் இணைந்தனர்.
திராவிட சிங்கங்களே, துள்ளி எழுங்கள். அடிமைகளின் ஆட்சி தகர்க்க அம்பு தொடுங்கள். நமக்கான நேரம் இது. படிகள் எல்லாம் பாரமில்லை. விடுங்கள். நண்பனாய் என்றும் நிற்பேன், துணை இருங்கள். அறிஞர் பழனிசாமி அவர்களே, நீங்கள் வேண்டும் என்றால் நான்கு முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்கலாம். ஆனால் நீங்களும் நானும் ஒரே நாளில் தான் அமைச்சராக பதவி ஏற்றுக்கொண்டோம். வரலாறை மறந்துவிட்டு பேச வேண்டாம். ஏதோ நீங்கள் எனக்கு வாய்ப்பு கொடுத்து வெற்றி பெறச் செய்ததை போல பேசிக் கொண்டிருக்கின்றீர்கள். நான் இந்த மேடையில் நின்று சொல்கின்றேன், எடப்பாடி பழனிசாமி அவர்களே, இன்று அல்லது நாளை உங்களது முதலமைச்சர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு மக்களை சந்தித்து தேர்தலிலே வாக்கு கேட்டு நீங்கள் முதலமைச்சர் நாற்காலியிலே அமருங்கள். நான் அரசியலை விட்டு விலகிக் கொள்கின்றேன். இல்லை என்றால் நீங்கள் அரசியலை விட்டு விலகிக் கொள்ள வேண்டும். ஏதோ கூவத்தூர்ல குறுக்கு வழியில படி போட்டதுனால முதலமைச்சர் நாற்காலியில உட்கார்ந்துகிட்டு இந்த நாட்டு மக்களுக்கு துரோகத்தை தவிர எதுவுமே செய்யல.
அண்மையிலே நடந்து முடிந்திருக்கக்கூடிய தேர்தல் நான்கு மாநில நான்கு மாநிலத்தில் நடைபெற்றிருக்கக்கூடிய தேர்தல் வடமாநில பகுதிகளில் ராஜஸ்தான், மத்திய பிரதேசம், சத்தீஸ்கர். இன்றைக்கு பிரதமராக இருக்கக்கூடிய மோடி நிச்சயமாக வர இருக்கக்கூடிய தேர்தலில் தோற்கத்தான் போகிறார் என்பதற்கு அடையாளமாக அந்த தேர்தல் முடிவு வந்திருக்கிறதா இல்லையா? அதே போலதான் இன்றைக்கு மாநிலத்தில் இருக்கக்கூடிய இந்த ஆட்சியும் வர இருக்கக்கூடிய தேர்தலில் ஒரு மிகப்பெரிய தோல்வியை சந்திக்க போகிறது, அது உறுதி. எனவே மத்தியிலும் மாநிலத்திலும் எந்த நேரத்திலும் ஆட்சி மாற்றம் நடக்கத்தான் போகிறது. எனவே நீங்கள் இவர்களை அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் மறைவுக்கு பிறகு இந்த ஓராண்டு காலமாக அதிமுகவை உடைச்சு ஓபிஎஸ் இபிஎஸ் என்று இரண்டாக பிரிச்சு அதுக்கு பிறகு கட்ட பஞ்சாயத்து நடத்துவது போல ரெண்டு பேரையும் உட்கார வச்சு கைகோர்த்து சேர்த்து பிரிச்சு அதுக்கு பிறகு சேர்த்து ஆக ஒரு கட்ட பஞ்சாயத்து செய்யக்கூடிய வேலையா பிரதமர் செய்யணும். இது ஒரு அரசியல் புரோக்கர் செய்ய வேண்டிய வேலை இது. அண்மையில பெரம்பலூரில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் நான் பேசுகிற போது குறிப்பிட்டு சொன்னேன், தமிழகத்தில் ஒரு ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. அந்த ஆட்சியில் இருக்கக்கூடிய அமைச்சரவை தனிப்பட்ட முறையில் ஒவ்வொருத்தரையும் சொல்லிக் கொண்டிருப்பதை விட ஒரே வரியில சொல்லணும்னா அந்த அமைச்சரவை பொறுத்த வரையிலும் கிரிமினல் கேபினட், ஒரே வரிதான் கிரிமினல் கேபினட் என்று பகிரங்கமாக குற்றம் சாட்டினேன். இதுவரைக்கும் உண்மையைத்தான் சொல்லியிருக்கிறான், எனவே வழக்கு போட முடியாது என்று அவர்கள் உணர்ந்திருக்கிறார்கள். காரணம், மிக மிகப்பெரிய பொறுப்பில் இருக்கிறார், முதலமைச்சராக இருக்கிறார். எனவே இது குறித்து உடனடியாக சிபிஐ விசாரணை நடத்திட வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு போட்டதா இல்லையா? உத்தரவு போட்டு அடுத்த வினாடியே எடப்பாடி பழனிசாமி பதறினாரா? டெல்லிக்கு ஓடினாரா? டெல்லியில போய் சுப்ரீம் கோர்ட் உச்ச நீதிமன்றத்தில் போய் தடை உத்தரவு பெற்றிருக்கிறாரே. அது ஒரு பக்கம். துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஓ பன்னீர்செல்வம் வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சொத்து சேர்த்திருக்கக்கூடிய வழக்கு நீதிமன்றத்தில் பதிவாகி இருக்கா இல்லையா?
இணையதளம் மூலம் சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து இணைந்திருங்கள் உங்கள் சிகேஆர் செய்திகளுடன்.